விளையாட ஜோடி தேவை. Sister, you read the comment quickly. டேய், நான் சின்ன சின்ன அது என்னது இதெல்லாம் சொல்லு, அது என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்பப்ப ஏதாவது பேசிட்டு இருக்கேன்ல, அதனால கமெண்ட்டை வந்து ரீட் பண்றது கொஞ்சம் டிலே ஆகுது. அதுக்கு எதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிற? அண்டாவாயா? நான் செப்பெல்லாம் இல்ல. லைவ்ல இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning, have a nice day. யாரும் வண்டி ஓட்டும் போது போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க. மாமா, that sentence correct. ஐயோ ராஜேஷ், உன் தொல்லை தாங்க முடியல என்னால, சீரியஸா தாங்க முடியல. ஓவரா பண்ணிக்கிட்டு திரியிற நீ. மாமா, that sentence correct. லைவ்ல இருக்க நண்பர்கள் எல்லாரும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுகும். அடே அண்டா வாயா. நம்மளோட வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. NammaOorMadurai YouTube சேனல்ல போய் பாருங்க. நிறைய காமெடி கண்டென்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட ப்ரீவியஸ் லைவ் எல்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஈவினிங் லைவ் வந்து 8:30க்கு எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட லைவ் வந்து மார்னிங் 8:30, ஈவினிங் 8:30. ஆஃப்டர்நூன் போட்டா போடுவேன், ஆனா கன்ஃபார்ம் கிடையாது. ஆனா மார்னிங் ஈவினிங் வந்து கம்பல்சரி வந்து லைவ் இருக்கு. டேய் ராஜேஷ் அண்ணா, அடி பொழக்க போறேன், ஆங்கிலம் பேசாத. ஓகே தமிழ்ச்செல்வி அக்கா, tata, bye bye, see you, take கேர்க்கா. Evening வாங்க, லைவ் வாங்க, பேசலாம். நம்மளோட live time morning 8:30, evening 8:30, evening night 8:30க்கு எல்லாரும் வாங்க. நிறைய ஃபன் பண்ணலாம். நம்ம லைஃப்ல வந்து எப்பயுமே வந்து காமெடி இருந்துட்டே இருக்கும். ஜாலியா இருக்கலாம், ஃபன் பண்ணலாம், மொக்க போடலாம். போகும்போது ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. ஆக்சுவலா நான் வந்து மார்கழி மாசம்லாம் லைவ் வந்து பாத்தீங்கன்னா 4:45 5 o'clockலாம் லைவ் போட்டு ஓடும். 10 மணி 11 மணி வரையெல்லாம் லைவ் ஓடிட்டு இருக்கும். அப்பெல்லாம் அந்த மாதிரி டைம்ல அப்பெல்லாம் உளறேன், பசி தாண்டிருச்சு. அந்த டைம்ல நல்லா லைவ் செம்மையா ஓடிட்டு இருந்தது. 1 மந்த் அப்படிதான் லைவ் போட்டுட்டு இருந்தேன். பட் இப்ப கொஞ்சம் முடியல. டேய் ராஜேஷ் அண்ணா, பிரியா டென்ஷன் ஆகுது நீ இங்கிலீஷ்ல பேசுறத பார்த்து. ஓகேவா? லைவ்ல இருக்க எல்லாருமே வந்து நம்ம சேனலை வந்து பாருங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நிறைய காமெடி கண்டென்ட், டான்ஸ், எங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸ், சிங்கிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட ப்ரீவியஸ் லைவ் எல்லாம் போய் பாருங்க. நம்ம லைவ் வந்து டோட்டலா கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். கொஞ்சம் இல்ல, ரொம்பவே டிஃப்ரெண்டா தான் இருக்கும். Hey Rajesh, what are you doing? Rajesh, அதுக்காக நீ எல்லாத்தையும் இங்கிலீஷே போட்டுட்டு இருக்க, அதெல்லாம் படிக்க முடியாது போடா. You are கமாண்டவா சொல்லுவேல, அந்த அண்டா வாயிலே அண்டா வாயிலே ஒரு போடு. You read only comment. பாத்தியா பிரியா, ராஜேஷ் எப்படி பேசுறாண்டு? என் போன் இங்க ஹேங் ஆயிருச்சுப்பா. என் போன் ஹேங்கு. நான் டிவில தான் பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். Jeeva, I learn English. Okay. போன்ல வந்து மெசேஜ் ஹேங் ஆயிடுச்சு. ஜீவா கிழவி சொன்ன செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். வேண்டாம், என் வாய கிளறாத, பாத்துக்கோ ஜீவா ப்ரோ, வேண்டாம். டீச்சர் அப்புறம் வந்து கம்ப கொண்டே வாய ஒரு குத்து குத்திடுவாங்க. அப்புறம் அடுத்து பேசுறதுக்கு வாய் இருக்காது. Nice you keep up. டேய் ராஜேஷ் அண்ணா, ரொம்ப.